ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே காற்றும் மழையுமா தான் இருக்குது. நான் வந்து எங்களோட சாருக்கு, என் மகன் சண்டே ஸ்கூல் சாருக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தேன், யாராவது சாப்பாடு தேவையானாக்கள் இருந்தால் எனக்கு உடனே சொல்லுங்கள் சார், நான் செஞ்சு கொண்டு வந்து தாரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அவர் கால் பண்ணியிருந்தார். கிராண்ட் பாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒன்று ஒரு வீட்டுக்கு மேலே விழுந்து முறிஞ்சு வீடெல்லாம் உடைஞ்சிட்டாம். அப்போ உடனே எனக்கு சாப்பாடு கொண்டு வாங்க, ஒரு 5-10 சாப்பாடு கொண்டு வாங்க, உங்களால் ஏழுமானதுன்னு சொல்லியிருந்தேன் நண்பர்களே. அதான் தடால் புடால் சட்டாரண்டு இப்போ சமைக்க போகிறேன். நல்ல வேளை இப்போ நான் வெளியில் போனேன்னா மீன் வாங்கி கொண்டு வந்திருந்தேன் நண்பர்களே. குதிப்பி மீன் வாங்கியிருந்தேன். அப்போ அதில் ஒரு குழம்பும் வச்சு, பருப்பில் ஒரு பால் கறியும் வச்சு, வெள்ளாறு வரையும் செய்ய போகிறேன். டைம் இருந்தால் முட்டை வைப்பேன். இதெல்லாம் செஞ்சு கடகடன்னு பார்சல் கட்டி கொண்டு கொடுக்க போகிறேன். அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? காற்று பார்த்தீங்களா, சரியான காத்தா இருக்கு நண்பர்களே. இப்போ இதில் பாருங்க, பருப்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பருப்புக்கு வந்து பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, சீரகம் எல்லாம் நான் இடித்து போடுவேன். அதால் இப்போ சேர்க்க இல்லை. இதோட வந்து மஞ்சள் தூள், உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு இங்கெல்லாம் அடுப்பை போடுவோம். இது அவியட்டுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாட்டுக்கும். அங்கால உள்ள வச்சுட்டேன்னு கொதிச்சுட்டு பாருங்க. இப்போ கடகடன்னு அரிசியை கழுவி போடுவோம். இங்கே தண்ணி கொதிச்சுட்டு அரிசியை போடுவோம். உப்பு சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. சோறு அவியட்டுக்கும். இங்கெல்லாம் சட்டி சூடாயிட்டு எண்ணெயை சேர்ப்போம் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புள்ளி, வெள்ளைப்பூடு, வெங்காயம்.
இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தக்காளி பழத்தை சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வதங்கிட்டு இதில் வந்து கறித்தூள் சேர்க்குறேன். இது SOBAS HOUSE கறித்தூள். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. நீங்களும் ஆர்டர் போடலாம். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ தேங்காய் பாலை சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பாலும் மூன்றாம் பால் கலந்து விடுவோம். இப்போ இங்கால பருப்பு அவிஞ்சிட்டு பாருங்க. இதுக்கு வந்து முதலாம் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துட்டு இதோட பாருங்க, இதில் வந்து உள்ளி, சின்ன சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் நல்லா இடித்து வச்சிருக்கிறேன். இப்போ இதை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். கொதிக்கட்டும். குழம்புக்கு புளி சேர்க்கிறேன். இப்போ பருப்பு ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, பருப்பு பால் கறி ரெடி. இப்போ இதை இறக்கி போட்டு இதில் வைப்போம். இங்கே பாருங்க, சின்ன வாடை பால் சொதியை வச்சு விடுவோம். அப்போ அதில் அது கொதிக்கும். முட்டை அவிய வைக்க போகிறேன். இதில் எடுத்துருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுட்டு இங்கே அடுப்பில் வைப்போம். முட்டை அவியட்டும். இப்போ பாருங்க, சோறு அவிஞ்சிட்டு இங்கே இப்படி வடித்தா தான் சரி பதம். நாங்கள் வடிப்போம். இப்படி தண்ணியை வடிவா வடித்து போட்டு இப்படி கொட்ட வேண்டிய. இப்படி வடிக்க ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. கொஞ்சம் மண்டாலாம் நல்லா வடிவாக கைகளில் படாமல் பத்திரமா வடிச்சிடலாம். இப்போ குழம்பு இதில் வைப்போம். இப்போ டக்குன்னு கொதிச்சிடும். இப்போ குழம்பு கொதிக்குது. மீனை போடுவோம். இது வந்து குதிப்பு மீன். இது கொதிக்கட்டும். இதில் வல்லாரை சம்பளை போடுவோம். இந்த பாருங்க, வல்லாரை இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கோம். இதை வந்து கொட்டுக்கொலைன்னு சொல்லுவோம் இங்கே. இதுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். பச்சை மிளகாயம் குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். இதை சேர்ப்போம். இதோட வந்து தேங்காய் பூ கொஞ்சம் சேர்ப்போம். இதோட பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இதோட தேசி புளியும் சேர்ப்போம்.
இன்னொரு பாதியும் சேர்ப்போம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ வெள்ளார சம்பலும் ரெடி. இப்போ குழம்பு கொதிக்குது. முதலாம் பாலையும் சேர்க்கிறேன். கொதிக்கட்டும். குழம்பு இறக்க போகிறேன். பாருங்க, குழம்பு நல்லா கணக்காக கொதிச்சு வந்துட்டு இப்படி இருந்தால் தான் நான் வைக்க அந்த குழம்பு ஊற்றி கொடுக்க வைக்க கணக்காக இருக்கும். பாருங்க, சாப்பாடெல்லாம் ரெடி, எல்லாம் சமைச்சாச்சு. சோறு, பருப்பு பால் கறி, வல்லார சம்பல், மீன் குழம்பு, முட்டை. இப்போ நாங்கள் பாசலை கட்டுவோம். இதில் வந்து சோறு. மழை நேரம் பார்த்திங்கன்னா நல்லா பசிக்கும், அதால் வடிவாக சோறு போட்டு கொடுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா வல்லார சம்பல், இது வந்து பருப்பு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனை வந்து எடுத்து வச்சுட்டு குழம்பு அந்த கப்பில் ஊற்றி கொடுக்க போகிறேன். அப்போ அவை வந்து ஊற்றி சாப்பிடுவீனம் தானே, அதால் முட்டை. முதல் இதே மாதிரி எல்லாத்தையும் கடகடண்டு கட்டி எடுப்போம். அதுக்கு பிறகு குழம்பு அந்த சின்ன கப்பில் ஊற்றுவோமா. இப்போ பாருங்க, சாப்பாடு கட்டிட்டோம். இதில் வந்து 2 4 5 6 7 8 10 கிட்ட வந்திருக்கு. இதை நான் அவர் சேரு கொடுத்துருவேன். 6 5 பார்சல் கேட்டவர் 6 பார்சல் கொடுப்பேன் எக்ஸ்ட்ராவாக. இதை வந்து நாங்கள் போகிற வழியில் யாருக்காவது கொடுத்துட்டு போவோம். இப்போ கட்டுவோம். இப்படி வச்சுட்டு இது குழம்ப தனியாக ஊற்றிருக்கிறேன். அப்போ விட்டு சாப்பிடுவீனம் தானே, இது கட்டினா சரி. சரிங்களா? இதே மாதிரி கடகடண்டு மற்றதையும் கட்டி எடுப்போம்.
அவசரப்படாதீங்க, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அதிசயப்படாதீங்க.
கொஞ்சம் தான் இருக்கு.
கோடி புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. இழுக்காங்க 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 இழுக்காங்க.
முடிஞ்சு நான் கொண்டு வரேன்னா கொண்டு வரேன்.
சரிம்மா, கோடி புண்ணியம் கிடைக்கும் அம்மாவுக்கு. நல்லா இருக்குமா முதல்மா.
நான் தேடி கொண்டு வந்து நான் உங்களை காணையிலேருந்து மழையால இருக்கு.
இறைவா எம்பெருமான் நல்லா இருக்கும்,
நாளை கொண்டு வரேன். இதுலயா இருப்பீங்க?
காலம் முழுக்க நல்லா இருக்கும் சாமி. நல்லா இருக்கும்.
இதுலயா இருப்பீங்க? அதுலயா இருப்பீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல சாப்பிடல சாப்பிடல
இருக்கிறத சாப்பிடுங்க. நான் நாளை கொண்டு வந்து தரேன்.
சாப்பிட்டியா?
வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் போதும் போதும்ன்ற அளவுக்கு தான் நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான கஷ்டமாக போயிட்டேன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. நான் சேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு 4 பார்சல் என்ன தான் கொண்டு போனேன். நான் அங்கால சைட்டில் பார்த்தேன்னு ஒருத்தரையும் காணையில். அப்போ இங்கால இருப்பினமெட்டு வந்து பார்த்தா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த கடை ஓரத்தில் தாவாரத்தில் மழைக்கு ஒதுங்கி போய் இருந்துச்சு. ஆனால் அந்த 4 பேருக்கு தான் என்னால் சாப்பாடு கொடுக்க முடியாத மாதிரி இருந்துச்சு. மிச்ச பேருக்கு உண்மைக்கும் என்னன்ட்டு இல்லை கொடுக்கலாம் போயிட்டு. அப்போவும் அந்த ஐயா சொன்னார், அந்த வளமையாக என்னட்டு சாப்பாடு வேண்ட அந்த ஐயா, அம்மா எனக்கு தேத்தண்ணி வாங்கி தந்துட்டு போறியா, பிளேண்டி வேண்டி தந்துட்டு போறியா, குளிருது எனக்கு, காசு வேணாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பிள்ளைகளோட வந்தேனா எனக்கு அதில் நின்று மழைக்குள்ளே வேண்டி கொடுக்கவும் மேலாமல் இருந்துச்சு. நான் சொன்னேன், நான் காசை தரேன், நீங்கள் வேண்டி குடிங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்களே வேண்டி தந்துட்டு போங்கன்னு சொன்னார். ஆனால் என்னால் முடியலை நண்பர்களே, என்ன சரியான மழையாக இருந்துச்சு. அவர் நான் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு நீங்கள் எல்லாரும் வேண்டி தேத்தண்ணியை குடிங்கன்னு சொல்லி போட்டு வந்துட்டேன். நான் பிறகு சாப்பாடு கொண்டு வரணுன்னுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால திரும்பி என் அந்தோனியர் அப்பாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அவரை ப்ரே பண்ணிட்டு வந்தாச்சு. ஏன்னு சொல்லுங்க, எப்போவுமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இவரை தாண்டி எங்களை எதுவுமே வர விட மாட்டாருன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எங்களுக்கு நிறையவே இருக்கு. ஏண்டா எல்லாமே எங்களுக்கு இவர் தான், இவர் எங்களோட கூட இருப்பாருன்னு சொல்ல நம்பிக்கையோடு அவர்கிட்ட நான் மண்டாடிட்டு வந்தாச்சு. எல்லாருமே சேஃபாக இருங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டிடா. எல்லாரோடையுமே அந்தோனியர் கூட இருப்பார். சரியா? பாய்.